இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் ஒரு கணக்கு போட்டு கார்த்திக்கை கடத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இலக்கியா எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்றது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கார்த்திக்கை வந்து போனா நெருங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கார்த்திக்கை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா கௌதம் வெளியே வந்துருவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் இப்போ ஒரு முடிவு பண்றது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் கார்த்திக் நமக்கு தேவை கிடையாது, கார்த்திக்கோட கதையை முடிச்சிருங்க. கார்த்திக் வந்து போனா இப்போ வந்து இறந்துட்டான் அப்படின்னா அதாவது இது எல்லாமே கௌதம் மேலதான் பழி போய் விழும். அதாவது ஏற்கனவே தன்னோட தம்பியை, சொந்த தம்பியை வந்து போயினா சொத்துக்காக கடத்தினாங்க, இப்போ அதே சொத்துக்காக கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பழியோட கௌதம் வந்து போயினா பர்மனண்டா ஜெயிலுக்குள்ள போகட்டும், கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷம் வந்து போயினா ஜெயில் தண்டனை கிடைச்சிரும், அதுக்கப்புறம் நம்மளோட சாம்ராஜ்யம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம கார்த்திக்கோட கதையை முடிச்சு, அதாவது குத்துயிரும் கொலை உயிரமா வந்து போயினா ஒரு இடத்துல வந்து போயினா கொண்டு வந்து போட்டுறாங்க. அது வந்து போயினா உண்மையிலேயே நம்ம இலக்கியால இருந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திகை காப்பாத்துறதுக்காக போராட போறாங்க. இந்த எஸ்எஸ்கே தான் வந்து போயினா தன்னை கடத்துனது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷத்துல உண்மை எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. அதனால கார்த்திக்கை காப்பாத்திட்டாங்க அப்படின்னா எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிடும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.